2026இல் சீமான் தனித்து போட்டி என்பது குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026ல சீமான் அவர்கள் தனித்து போட்டி என்பதை பத்தி என்கிட்ட கேட்கிறீங்க. அவர் தனித்து போட்டி இல்லை, அவர் தனித்து தான் போட்டியிட வேண்டிய காலத்தின் கட்டாயம். எந்த ஒரு கட்சியும் அவரை கூட்டணியில சேர்க்காது. அப்படியே சேர்த்தாலும் ஒரு முறை பெட்டி, ஒரு குறைந்த அளவுல சீட்டு, இது அவரு ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா 365 நாளும் திரள்நிதி பார்த்து 365 234 தொகுதியிலையும் திரள்நிதி பண்ணிட்டு இருக்காரு. அது 1 கோடி ஒரு தொகுதிக்கு ஒரு இலக்கு வச்சிருக்காரு. அதற்கு விஜய் அவர்கள் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அதை பயன்படுத்தி அந்த திரள் நிதியை வெற்றிகரமா நடத்தணும்னு பாக்குறாரு. ஒருபோதும் விஜய் அவர்கள் சீமான் அவர்களை ஏற்க மாட்டார்கள். அவ்வாறு ஏற்றால் தமிழகத்தில் விஜய் அவர்களை இரண்டாவது சீமானாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே அவர் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்றாங்க, அதை நாங்க ஏற்கல. எங்க பார்வைக்கு அவர் விஜய் தான். அதை போன்ற பிரிவினை இருக்கக்கூடாது எந்த விதத்திலையும். இவர் பிரிவினையினுடைய உச்சகட்டம். தமிழ் தமிழ்னு சொல்லுவாரு, ஆனா தமிழ் போலி தேசியம், தமிழ் தேசிய போலி அரசியல வந்து தன்னுடைய பிள்ளைகளை எடுத்து போய் கான்வென்ட்ல படிக்க வச்சிருக்காரு. இன்டர்நேஷனல்ல தமிழே இல்லாம அவங்க பசங்களுக்கு தமிழ் படிக்க தெரியுமான்னு கூட சந்தேகம். தெலுங்கு தாயோடைய மகன், இதெல்லாம் 2.5 லட்சம் வாடகை. இது மாதிரி போலி அரசியல்வாதி ஒருபோதும் மக்கள் ஏற்க மாட்டார்கள். அவர் மீது மிகுந்த கெட்ட பேர் உள்ளது. அதை மனதில் கொண்டு விஜய் அவர்கள் ஒருபோதும் புஸ்ஸி ஆனந்த் அதை ஏற்க மாட்டார். அவருடைய தந்தை சந்திரசேகர் அவர்கள் அனுமதிக்க மாட்டார். தயவு செய்து அவர்களுடைய போலி மாயை வார்த்தை ஜாலங்களை நம்பி திரள்நிதி தர வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இத்தகைய நபர்கள் ஒரு பாலியலுடைய உச்சகட்டம் சொன்ன கட்சி இடும்பாவனம் கார்த்தி ஒரு பெண்ணை காதலிச்சு கர்ப்பமாக்கி பிரச்சனை. அதுக்கு தலைவர் என்ன சொல்லணும், நான் பாத்துக்கிறேன், என் தலைமையில நடத்தி வைக்கிறேன், ஒரு பிரச்சனை இல்லை, நீ வாழுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இதை செட் ஆகுமான்னு கேட்கிறாரு. பி சோ பி ஹாப்பின்றாரு, don't worry B ஹாப்பின்னு சொல்றாரு. இத்தகைய வன்மம் பொருந்திய, பாலியல் வன்மம் பொருந்திய ஒரு தலைவனை காளியம்மாள் எப்படி இருக்காங்க புரியல. காளியம்மாள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கணும், பிசுறுன்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை தேவையா? உடனடியாக இந்த கட்சியை விட்டு விலகி, பேச்சு பரவலா இருக்கு, கட்சி உடைய போது அதுக்கு இவங்க காளியம்மாள் கூட பெண்ணின தலைவர் என்ற முறையில தமிழ் தேசியத்தை வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம் இணைந்து செயல்பட போறாங்கன்ற செய்திகள்லாம் வருது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிசுறு என்று தரம் தாழ்த்தி பேசிய கட்சியில் இருக்க வேண்டாம் என்பது அந்த காளியம்மா இருக்கு. அதுவும் என்னென்ன பேச்சு பாருங்க. பெண்களை எவ்வளவு பெண் பாலியல் குற்றம் சுமத்தப்பட்ட காரணத்தினாலே மிகப்பெரிய அளவுல அவருக்கு பெண் ஃபாலோயர்ஸ் ஒரு பெண்மணி கேட்டிருக்காங்க. ஒரு ரேபிஸ்ட் அளவுல இருக்கிற ஒரு நபரை பெண் ஃபாலோயர்ஸ் வந்தாங்கன்னு சொல்றது எவ்வளவு பொருத்தமற்ற ஒரு பேச்சு. அந்த பேச்சையெல்லாம் பேசும் அவர்களை தயவு செய்து ஒருபோதும் மக்கள் ஏற்க மாட்டார்கள். அவர்கள் தனித்து விடப்பட்டதற்கு ஒரே காரணம், வேறு யாரும் அவருடன் கூட்டணி வைக்க தகுதியற்ற ஒரு கட்சி. அவர்களுடைய நிலை 5%, எத்தனை ஆண்டு, 20 ஆண்டாலும் 25 ஆண்டாலும் அந்த 5% 6% வரும். ஏன்னா அவர்களை போன்ற சிந்தனை கொண்ட, சீமானை போன்ற சிந்தனை கொண்ட நபர்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு நகராட்சியிலையும் இருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டமைப்பு தான் அது. அதுல படிப்பு கொஞ்சம் குன்றிய புரிதலற்ற ஒரு நபர்களும் இருக்கிறாங்க. அவர்களை விழிப்புணர்வு செய்து அவர்கள் அந்த மாயையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதுதான் எங்களுடைய முயற்சி. ஒருபோதும் சீமான் அவர்களிடம் எந்த கட்சி கூட்டணி வைக்க மாட்டாங்க. அவர் தனித்துதான் நிற்பாரு. ஏன்னா திரள் நிதிக்காக வாழக்கூடிய ஒரு நபர். அவர் வெற்றி தோல்வியை பத்தி கவலையே கிடையாது. அவர் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கு பாருங்க சார், 24 மணி நேரம் குடி. நான் சொல்ல சார், உலகமே சொல்றது குடி, குடிய விட்டா மைக்கு, மைக்கு விட்டா குடி, இதுதான் அவருடைய வாழ்க்கை. இதை வச்சு அவர் ஏகபோக வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த பயணத்தை, இந்த பொது வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பது வெளிச்சமாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் என்பதை மட்டும் இங்கே பதிவு செய்து விடைபெறுகிறேன். வணக்கம்.